Welcome to சிகரம் தொடுவோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாற்றுத்திறனாளி நல இயக்குனர் வந்து பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற ஒரு முக்கியமான மாற்றுத்திறனாளிகள் சார்ந்த ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து போட்டு அதில் வந்து முக்கிய முடிவுகளை பற்றி ஒரு ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அதில் ஒரு பத்து வகையான மாற்றுத்திறனாளியோட கோரிக்கைக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை பற்றியும் அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் ஃபுல் டீட்டெயிலாக வந்து அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி முழுமையாக அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், சரிங்களா? பாருங்கள், பொருளில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் சங்கத்தினுடைய கோரிக்கைகள் குறித்து பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடத்தப்பட்ட கூட்டத்தினுடைய கூட்டக்குறிப்பு அனுப்புதல் தொடர்பாக தான் போட்டிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் மூலமாக நடத்தப்பட்ட ஒரு கூட்டம், ஓகேங்களா? ஸோ அதில் பாருங்கள், அந்த பேச்சுவார்த்தையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு பத்து அம்ச கோரிக்கைகள் குறித்து நம்ம மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குனர் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட வந்து இந்த ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து சில விவரங்களையும் வந்து அளிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த குறிப்பில் வந்து நமக்கு வந்து அனுப்பியிருக்காங்க இந்த பிடிஎஃப்ல. ஸோ என்னென்ன கோரிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கோரிக்கைக்கு வந்துடலாம். இந்த கூட்டத்தில் இக்க இச்சங்கத்தினர் வந்து பத்து அம்ச கோரிக்கைகளின் மீது மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநரால் வந்து சங்க பிரதிநிதிகளுக்கு பின்வருமாறு வந்து எடுத்துரைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் கோரிக்கை நம்பரில் பார்த்தீங்கன்னா முதல் முதல் கோரிக்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பதவி உயர்வில் நான்கு சதவீத இடஒதுக்கீடு வந்து வழங்க கோரியது. இதுதான் வந்து முதல் கோரிக்கை. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க பதில், மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அரசாணை நிலை எண் இருபத்தி ஒம்பது மூலியமாக மற்றும் அரசாணை நிலை எண் முப்பத்தி மூன்று, சரிங்களா, இதன்படி அரசு பணிகளில் பணிபுரியக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு பதவி உயர்வில் நான்கு சதவீத இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து துணைக்குழு மற்றும் உயர்மட்ட குழு அமைத்து ஆணையிடப்பட்டதை தொடர்ந்து ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய அந்த வருடங்களில் பல்வேறு கூட்டங்கள் வந்து நடத்தியிருக்கிறாங்க. அதில் இறுதி அறிக்கை வந்து சுற்றுக்கு விடப்பட்டு விரைவில் வந்து அரசாணை வந்து வெளியிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படின்னு இருக்காங்க, சரிங்களா? ஸோ மாற்றுத்திறனாளி அரசு பணியாளர்கள் வந்து பதவி உயர்வில் வந்து இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தான் ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணாங்க. ஸோ இது நம்ம மாநில தமிழ்நாடு மாநில அரசும் வந்து இதை வந்து குழு அமைச்சிருந்து பல்வேறு அறிக்கைகள் வந்து வாங்கியிருக்காங்க. கூட்டம் நடத்தி அறிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதற்கான முடிவுகள் வந்து விரைவில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள், பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்த கோருதல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கோரிக்கைக்கு என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த கோரிக்கையானது அரசினுடைய கொள்கை முடிவுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மூன்றாவதாக பாருங்கள், ஸ்லெட்டு மற்றும் நெட்டு தேர்வுகளில் தேர்ச்சி அடைந்துள்ள பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு பேராசிரியர் பணி வழங்கிட கோரியது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உதவி பேராசிரியர் பணியிடங்களில் நூற்றி இருபத்தி நான்கு மாற்றுத்திறனாளிகள் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக கல்லூரி கல்வி இயக்குனர் அவர்களிடமிருந்து அறிக்கை பெறப்பட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குனர் அவர்களுடைய அந்த கடித எண் சொல்லியிருக்காங்க. அந்த கடிதத்தின்படி பள்ளிக்கல்வித்துறை, கல்லூரி கல்வித்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் மாற்றுத்திறனாளிகளுக்கான நான்கு சதவீத இட ஒதுக்கி இதோ சாரி இடஒதுக்கீட்டின்படி அந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரை மாற்றுத்திறனாளிகள் பணியமர்த்தப்பட்ட விவரங்கள் வழங்கிடுமாறு கடிதம் அனுப்பப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரைக்கும் இந்த நான்கு சதவீத இடஒதுக்கீட்டில் எவ்வளோ பேரை வந்து பணியமர்த்திருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் வந்து நாங்கள் வந்து கேட்டிருக்கோம். அதன்படி தான் பண்ணிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து மாதாந்திர ஓய்வூதியம் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆறாயிரமாக உயர்த்தி வழங்க கோரியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு வரக்கூடிய அந்த மாதாந்திர ஓய்வூதியம் இருக்கு இல்லையா, ஆயிரத்தி ஐநூறு, அதை உயர்த்தி வழங்க ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோரிக்கையானது அரசினுடைய கொள்ளை கொள்கை முடிவுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காங்க. அடுத்து அஞ்சு பாருங்க, அனைத்து துறைகளில் மதிப்பூதியம் மற்றும் பகுதி நேர சிறப்பு காலமுறை ஊதியம் பெறும் மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்களுக்கு அரசாணை நிலை எண் ப நூற்றி ஐம்பத்தி ஒன்றின் படி நிரந்தர காலமுறை ஊதியத்திற்கு மாற்ற கோரிய கோரியது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு அரசு துறைகள்லையும் பார்த்தீங்கன்னா கன்சல்டேட் பே பேவும் பார்ட் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் வந்து பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க டெம்பரரியாக. ஸோ அவங்களுடைய அந்த ஊதியத்தை வந்து ஒரு நிரந்தர காலைமுறை ஊதியமாக வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோரிக்கை முன்னாடியிலேருந்தே இருக்குது. ஸோ அதுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அரசாணை நிலை எண் இருபது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையிலேருந்து போட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாளிட்ட அந்த அரசாணையில் பின்னி பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்பிட சிறப்பு ஆட்சேர்ப்பு தேர்வு, அதாவது ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் டிரைவ் நடத்திடும் பொழுது அரசினுடைய பல்வேறு துறைகளில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதியத்தில் பணிபுரிந்து வரும் மாற்றுத்திறனாளிகள் இச்சிறப்பு ஆள்சேர்ப்பு தேர்வில் பங்கேற்கும் வகையில் அந்தந்த துறைகளில் விதிகளுக்கு உட்பட்டு வயது வரம்பு மற்றும் தேர்வு விதிகளில் ஒரு முறை மட்டுமே தளர்வு வழங்கி அக்காலி பணியிடங்களை அந்தந்த துறைகளில் தலைவர்கள் மூலம் நிரப்பிட தக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு பள்ளிக்கல்வித்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்குமே வந்து கடிதம் அனுப்பப்பட்டு நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம இந்த அரசாணை, ஓகேங்களா, அரசாணை நிலை எண் இருபதை பற்றி நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க கீழே வந்து நம்மளுடைய அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதை வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அதை பற்றி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு அந்த சிறப்பு ஆட்சேர்ப்பு தேர்வில் வந்து ஏற்கனவே பணிபுரியக்கூடிய அந்த மாதிரி கன்சல்டேட் பேல பணிபுரியக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு சிறப்பான விஷயங்கள் வந்து வழங்குவோம், கூடுதல் தளர்வுகள் வந்து வழங்கப்படும் அந்தந்த துறைகளுக்கு ஏற்ப அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஆறாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர் தகுதி தேர்ச்சியில் தேர்ச்சி பெற்றுள்ள அமைச்சு பணியாளர்களுக்கு பதவி உயர்வில் வந்து இரண்டு விழுக்காட்டில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஆயிரத்தி அறுபது பணியிடங்களும் முதுகலை ஆசிரியர்களுக்கு முந்நூற்றி அறுபத்தி ஒரு பணியிடங்களும் வழங்க கோரியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பள்ளிக்கல்வித்துறையில் ஏற்கனவே அமைச்சு பணியில் வந்து இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அந்த இரண்டு சதவீத விழுக்க விழுக்காட்டின்படி அந்த தனியாக வந்து இது கொடுப்பாங்க பதவி உயர்வு. அதில் வந்து டீச்சிங் ஸ்டாஃபாக நான் டீச்சிங்காக இருக்கவங்கள வந்து டீச்சிங்காக வந்து மாற்றக்கூடிய அந்த ஒரு விஷயம். ஸோ அதை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்று பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளி அமைச்சு பணியாளர்களின் பட்டியல் இவ்வியக்குநரகத்திற்கு வழங்கப்படின் இப்பொருள் குறித்து இயக்குனர் பள்ளிக்கல்வித்துறை அவர்களுக்கு கடிதம் அனுப்பி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என இயக்குனர் அவர்களால் தெரிவிக்கப்பட்டதற்கு தகுதியான அமைச்சு பணியாளர்களின் பட்டியலினை வழங்குவதாக இச்சங்கத்தினர் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி உங்களை வந்து ப்ரொமோஷனுக்கு வந்து கொடுக்கறதுக்கான தகுதியான மாற்றுத்திறனாளியோட பட்டியலை வந்து சங்கத்திலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை நாங்கள் வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து அரசாணை நிலை எண் அரசாணை எண் ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் போட்ட அந்த அரசாணையின்படி பணியிட மாறுதலில் உள்ள சிக்கல்களை தீர்த்தல் தொடர்பாக ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநர்களுடைய கடிதம் காட்டியிருக்காங்க. அதாவது இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது கடிதம் ரெண்டாயிரத்தி நாலில் போட்டது தான். இந்த கடிதத்தில் வந்து அனைத்து துறை தலைவர்களும், ஓகேங்களா, அனைத்து துறை தலைவர்களுக்கும் personnel and administrative reforms department, ஓகேங்களா, செக்ரட்டரியேட்லேருந்து ஒரு லெட்டர், அந்த லெட்டரில் தெரிவித்துள்ள வழிகாட்டுதலின்படி பின்பற்றிட கோரி கடிதம் அனுப்பப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளி நல நீதிமன்றத்தில் இப்பொருள் குறித்து நீதிமன்ற ஆணை அனைத்து துறை தலைவர்களுக்கும் வழங்கிட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, எட்டாவது கோரிக்கை, அரசாணை எண் முந்நூற்றி ஏழின் படி ஊர்திப்படியில் உள்ள குறைகளை களைந்து ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐந்தாயிரம் ரூபாயாக வந்து இரண்டு மடங்காக உயர்த்தி வழங்க கோரியது தொடர்பாக. ஏற்கனவே மாற்றுத்திறனாளி அரசு பணியாளர்களுக்கு வந்து இந்த ஊர்திப்படின்னு சொல்லிட்டு மாதந்தோறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. இதை வந்து ஐந்தாயிரம் ரூபாயாக வந்து உயர்த்தி வழங்க ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இதுபடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிதிப்படிகள் அதனுடைய கடித எண் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு, ஓகேங்களா, அந்த கடிதத்தின்படி விடுப்பு நாட்களுக்கான ஊர்திப்படி வழங்கப்பட்டு வருகிறது. சரி, மேலும் இவ்வூர்திப்படியினை ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறிலிருந்து ரூபாய் ஐயாயிரம் என இருமடங்காக உயர்த்தி வழங்குவது அரசினுடைய கொள்கை முடிவிற்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து கொடுத்துக்கிட்டு வர்றோம். இது வந்து ஐயாயிரம் ரூபாயாக வழங்குறது வந்து அரசினுடைய கொள்கை முடிவுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்களுக்கு வருமான வரியினை எண்பது எண்பது சதவீதத்திற்கு கீழ் உள்ளவர்களுக்கு மூன்று லட்சமாகவும் எண்பது சதவீதத்துக்கு மேல் உள்ளவர்களுக்கு ஐந்து லட்சமாகவும் உயர்த்தி வழங்கி வழங்கிட கோரியது தொடர்பாக. ஓகேங்களா?
இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் நல நீதிமன்றத்தில் இப்பொருள் குறித்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பத்தாவதாக என்ன கோரிக்கை சொல்லியிருக்காங்கன்னா, வேலையில்லாத அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகளுக்கு தொழிற்பயிற்சி கூடத்தை அமைத்து ஆரம்பித்து வேலைவாய்ப்பு வழங்கி அதில் உற்பத்தி செய்யும் பொருட்களை விநியோகம் செய்யும் அரசு அங்காடி நிலையங்கள் குறைந்த விலையில் விற்பனை செய்ய கோரியது அப்படின்னு போட்டு ஒரு இது கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம், ஓகேங்களா, என்ஜிஓ மூலமாக தொழிற்பயிற்சிகள் வழங்கப்பட்டு அங்கு உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் உள்ளிட்ட சிறப்பு நிகழ்வுகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்தின் மூலம் தொழிற்பயிற்சிகள் வழங்கிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து மாற்றுத்திறனாளிகள் மூலமாக நாங்கள் வந்து பொருட்கள் வந்து என்ஜிஓ மூலமாக உற்பத்தி செஞ்சு அதை வந்து நாங்கள் வந்து விற்பனை செய்கிறோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடுடைய திறன் மேம்பாட்டு கழகத்தின் மூலமாகவும் நாங்கள் வந்து தொழிற்பயிற்சி வந்து வழங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முடிவுகளையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோ தான் ஒரு பத்து கோரிக்கைகளுக்கு வந்து முக்கியமான விஷயங்கள் வந்து அவங்க தகவல்கள் கொடுத்துருக்காங்க. இது போன்ற தகவல்கள் தொடர்ந்து பெற நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.